பூச்சி விடுடா.
அதெல்லாம் இயற்கை கொதிச்சுட்டு இருக்கு.
எஸ் எஸ்.
பாத்தீங்கன்னு சொன்னா எல்லாம் நல்லா அவிப்பட்டு பாருங்க.
ஏய் கரையா போறா, கரையா போறா.
ஆ.
நாங்க இப்ப எங்க வந்திருக்கோம்னு சொன்னா பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க இப்ப கடற்கரையில இருக்கிறோம். இப்ப டைம் வந்து இரவு ஒரு மணி. நாங்க இப்ப நாங்க கடல்ல வலை பாய்ச்சிக்கிறோம். அதுல இருக்கிறத எடுத்து இதுல சுட்டு சாப்பிட போறோம். அந்த இடத்துல நாங்க வந்துக்கிறோம். படிமுறையா காட்டுறோம் பாருங்க. முதல்ல சட்டியை வைக்கிறோம். வைங்க பாருங்க. அடுப்பு வைக்கிறேன் இல்லையா?
முதல்ல கல் வைக்கணும், அதுக்கு மேல கல் வைக்கணும்.
ஓ
ஆ
அடுப்பு ஒன்று தயாரிக்கிறோம்.
இந்த அடுப்பு தயாரிக்கிறதுக்கு நாங்க இப்ப பள்ளம் தோன்றோம்.
ஏய் அத்தனை மாமி வந்துடாண்டா.
எப்படி அடுப்பு செய்யறோம்னு பாருங்க. இருபத்தி ரெண்டு
இருபத்தி ரெண்டு கல்யாணம் தான்
தட்டு மாதிரி நானே தட்டு மாதிரி.
நாளை வெத்தில மாறுறாங்களா? அதானே
தட்டிட்டு வைக்கணும்.
அதான் கல்யாணம், அதான் கல்யாணம் கல்யாணம் வந்து பாத்தியா?
தட்டுங்க.
சொல்லணும்.
ஏ போன கிழமை கோயில வச்சு அடியில விழுந்தது.
கிட்ட கொண்டு போங்க கும்பா, கிட்ட கொண்டு போங்க.
இந்த கல் தேவையா?
என்னடா என்ன செய்யறா? சமைக்கிறியா?
இல்ல இல்ல பரவாயில்ல. இன்னும் சின்ன நாக்கு
இல்ல இல்ல சரி சரி ரைட்.
என்ன செய்யறா?
நாங்க அடுப்பு மூடிட்டோம். அடுத்து என்ன செய்ய போறோம்டா, நெருப்பை நல்லா எரிய வைக்க போறோம். அட பொர்றா, டேய் சுத்தி முடிச்சு அப்பா எரியும்.
பாப்பண்டா தொட்டு இருப்பான். அது
விரைவு தயார் பண்றோம்னு சொல்றான்.
விறகு தயார் செய்யறோம். விறகு.
என்ன சகாயிக்கிறா?
ஒண்ணு காணும்.
இவர் இவர் தான் மெயின் குக்கர்.
ஓ அவர்தான் மெயின் குக்கர். ஆ செப்ப காட்டுங்க. செப்ப முகத்தை முகத்தை காட்டுங்க.
இங்க இங்க காட்டுங்க சார், மொத்தம் காட்டுங்க, இங்க பாருங்க செஃப் இவருக்கா பாருங்க.
உங்க பாருடா.
ஆ, இவர் தான் மெயின் செஃப்.
பாருங்க, அடுப்பு பத்திட்டு பாருங்க.
அடுப்பு பாத்திட்டு ஆ இப்ப சட்டியை வைக்க போறோம்.
பத்திட்டு பாரு. வைக்கடா
சட்டியில கடல் தண்ணியில ஊத்திக்கிறோம்னு சொல்லு, சரியா?
புட்டா கையா கையா கையா.
பாண்ட சொன்னா.
ரைட்
கடல் தண்ணி
ரைட். அடுத்து நாங்க பிடிச்ச மட்டிய போட்டு அவிக்க போறோம்.
அதுல ஒரு கோவாங்கி எடுத்து காட்டுறா. இதான் கோவாங்கி.
அந்த அந்த கோவைங்க பிடிச்சி காட்டுங்க.
கோவாங்கி பிடிச்சி காட்டுறா.
இது வந்து இதான் மட்டி.
இது இதுக்கு பேர் தான் கோவாங்கி.
ஐயோ அது எடு எடு அதை எடு.
ஒன்று தாங்கப்பா. ஆ ஒன்றுதான் இருக்கா?
அது போவாங்கி அக்கா வாங்கி
ஓடுதா? இதுக்கு பேர் தான் கோவாங்கி. உங்களோட ஊர்ல இது இருக்கோ தெரியல, பாருங்க.
மாட்ட ஆ
எங்களோட ஊர்ல இருக்கு.
இந்த ஓடுது பாருங்க, சும்மா காட்டு. இந்த ஓடு திடீர் பாருங்க உள்ளுக்குள்ள.
உள்ள ஓடி தெரியுது பாருங்க. இன்னும் நீங்க எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருந்தீங்கன்னு சொன்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க எங்களுக்காண்டி ப்ளீஸ். ஒரு மணிக்கு உங்களுக்காண்டி வீடியோ போடுறோம் போடணும்னு நாங்க போடுறோம். கஷ்டப்பட்டு பாருங்க எவ்வளவு குடிரோட இருக்கிறோம். அடுத்து நாங்க வலை பாய்ச்சி இருக்கிறோம், அதை காட்டுவோம். அதுல இருந்து என்ன வருதுண்டு.
இப்போ மட்டியெல்லாம் போட்டாச்சு.
ரைட், மட்டியெல்லாம் போட்டாச்சு.
சொல்லு. கடல் தண்ணியில கடல் தண்ணியில
இது கடல் தண்ணியில அவைக்கிறோம். அந்த மட்டியை கடலையே பிடிச்சி இப்படி அவைக்கிறோம்.
அப்ப நாங்க உப்பு உப்பு போடுறது இல்லை.
இது அதோடய போடுறது இல்ல. அப்புறம்.
அது புறமா
சாணி தேங்காய் ஓடி திரியுது.
இல்ல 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 ஓடுவாங்கடா சூட்டுக்கு. தண்ணி கூடடா. நிப்பாட்டுடா.
தண்ணி கூட தான்டா.
ஆ கோழி ஓடு உள்ளுக்குள்ள.
அது நாங்க ஊர் கொஞ்சம்
வண்டியெல்லாம் சீட்டாவே அங்கே போயிருக்கு. அங்கே
இருக்கு இருக்கு ரொம்ப வலை
கிடந்த தண்ணிக்குள்ள
தண்ணி ஒரு மணிக்காக கிடந்துட்டான். தம்பி
உபேத்த தானே?
இல்லடா, என் மாமாடா. வீடியோ எடுத்துடா.
சின்னவனு சின்னவனுங்க
மாமாவா?
நிப்பாட்டு.
ஆ ஆ
இவனை போனா எடுக்கிறான். என்னடா
வந்து
லைட் அடிங்க, அப்பதான் தெரியும்.
இந்த இதை நல்லா கணக்கா அடிச்ச மாதிரி இருக்கு.
என்ன வயதுல தண்ணி கீழே சூடு பிடிக்கலடா.
வசந்த வார ரொம்ப லைட் லைட்
ரைட், அடுத்து என்ன செய்யறோம்னா, மட்டி அவிஞ்சின்னு இருக்கு. கடல்ல வலை பாய்ச்சிக்கிறோம். அந்த வலையை பிடிச்சிட்டு வந்து அதுல என்ன இருக்குன்னு பார்ப்போம். அதையும் ஒருக்கா சுட்டு தின்னுவோம் மட்டியோட சேர்த்து. வாங்க வலை பிடிக்க போவோம்.
அவை அவைக்கு
போலாம்.
வாங்க அப்படி பின்னால வாங்க.
அடுப்பு ஒரு பார்த்துட்டு
நாங்க புளிக்காயிரம்
வாங்க அப்படி வாங்க
வந்துட்டான்டா.
ஏய் வந்து நம்மளுக்கு வர. ஓ அங்க அடிக்காண்டா.
வாங்க. நாங்க வலை பிடிக்க போறோம்.
லைட் லைட்
பாத்தீங்கன்னு சொன்னா அந்த வலை உள்ள பாய்ச்சி இருக்கிறோம். இதைத்தான் பிடிக்க போறோம். ஓடியாங்க நண்டு நண்டு. ஆஹ் இதுல பாத்தீங்கன்னு சொன்னா அந்த நண்டு மீன், ஆஹ் நிறைய மீன்லாம் கிடக்கு. இந்த பாருங்க, நாங்க ஃபுல்லா வலையை பிடிச்சின்னு வரோம். வந்த பிறகு காட்டுறோம்.
காணும் சொல்றேன் இல்லடா. இப்போ காலை உடைச்சிட்டு எனக்கு சொன்னாங்க.
ஏய்
கண்டுபிடிச்சிக்கிறோம்.
சரியா?
ஆ.
இந்த பாருங்க, பெரிய பாறை மீன்லாம் பட்டிருக்கு. இதுக்கு பேர் தான் பாறை. ரைட், குட்டி பாறை.
குட்டி பாரு பாரு இதை பாரு அப்படின்னு சொல்றது.
இதுதான் பாறை குட்டின்னு சொல்றது.
மட்டி வாய்.
விஜய் கலாட்ட போறோம்.
ஓபன் ஓபன்.
இங்க பாருங்க
இது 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 வாங்கி அப்படி வாங்க.
பாறை குட்டிய.
அப்படியே
ரைட் பாருங்க. ரைட், நீங்க பாத்துட்டீங்க. நாங்க இப்ப உள்ள திரும்ப போறோம் வலை பிடிக்கிறதுக்கு. இந்த பாறை குட்டி கையில.
லைட் பண்றா.
ரைட் சாமி, வாங்க வாங்க. ரைட் தான்.
இது நேற்று புரியா?
இல்ல இல்ல
ராகண்டா ராகண்டா.
எத்தில போற?
இதுல பாத்தீங்கன்னு சொன்னா இறால்லாம் கிடக்கு. நாட்டுக்குள்ள கையை விட்டு பிடிங்க.
ஏய், ஒரு பேக் கொண்டு டேய்.
ரைட் ரைட், நாங்க உள்ள போயிட்டு வலையை பிடிச்சின்னு வாரோம். நீங்க போங்க சாமி, வாங்க.
வேற என்ன கிடக்காது?
விட்டா பாரு போயிருந்தா.
தொய்யா.
அவங்க மீன் பிடிச்சி வாங்க. இவ்வளவு காணும் நமக்கு.
இதுடா சாமா, இதுடா தொழுறு. ஆ.
ரைட், பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க வலை பிடிச்சின்னு வந்துட்டோம். இப்ப வலையை மேல கொண்டு போறோம். மேல கொண்டு போய் பார்ப்போம் மீன் எவ்வளவு கிடக்குன்னு சொல்லி. வாவ், இதுல பாருங்க எவ்வளவு மீன். இந்த இது இறால் எல்லாம் கிடக்கு, சங்கு அரு எல்லாம் கிடக்கு. இது பாத்தீங்கன்னு சொன்னா இந்த மீன் இறால்லாம் இந்த வலையில பட்டதுதான். ரைட், இதை தெரிச்சு போட்டு தொடர்ந்து வீடியோவை பார்ப்போம். ரைட்
நாங்கள் வலையில இருக்கணும், வலை ஃபுல்லாக அருவாயிடுச்சு.
ரைட், நாங்கள் இப்போ வலை தெரிச்சுன்னு இருக்கிறோம்.
நேரம் ரெண்டு மணி.
பார்த்தீங்கன்னா இறால்லாம் கிடக்கு. இப்போ டைம் வந்து ரெண்டு மணி முடிய போகிறோம்.
சும்மா அது வாங்கி.
பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் பிடிச்ச மீன் இறால் எல்லாம் இருக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இப்போ கழுவ போகிறோம். இந்த பாருங்க, இது இறால். இது வந்து சால மீன். இது என்ன மீன்?
கேளி, இது கழுவு.
ஆ, இது வந்து கீழி. இதுக்கு பேர் கட்டா கிளி. இதுக்கு பேர் கிளறு. இதுக்கு பேர் இசோ சிங்களத்துல. மிச்சம் எல்லாம் உள்ள கிடக்கு. அவிக்கும் போது காட்டுறோம்.
வாங்க பாப்போம், வாங்க பாப்போம்.
மீன் தான் சொல்லலாம். இறால் கொடுசு
டேய் பச்சை பேக்கரி
அது எல்லாத்தையும் சேர்த்தாச்சு.
எல்லாத்தையும் போட்டாச்சு. ரெண்டு இறாலே நம்ம கிடந்து.
எல்லாத்தையும் சேர்த்துதான்.
அந்த அந்த மஞ்சள் பேக்கெட் ரெண்டு ரூபா கிடந்து.
அஞ்சு பேக்கில் ஒண்ணும் இல்லை.
இது பார்த்தீங்கன்னு சொன்னா இறால் போடுறோம்.
தம்பி அகண்டா பாரு.
ஏய், இவன் ஒரு ஆள் போட்டு விட்டு போயிட்டாங்க. அவன் வாரங்கள் இறால் தின்ட்டான்.
நீ சாப்பிட்டா? ஓ நீ
நல்லா கரண்ட் நைஸா பண்றது.
மீன் கிண்டுறதுக்கு நல்ல கரண்டி ஒன்று மாட்டிக்கிறாங்க.
ரைட்.
அண்ணா வரையில கிண்ட அப்படியே அடி மூணு பூச்சி விடுங்க.
இது மீன் வேற சுத்தம்.
நல்லா இருக்கு.
ஓமா கேசா கொண்டா.
அதெல்லாம் இயற்கை. ரைட், மட்டி நல்லா அவிஞ்சிட்டு பாருங்க. சாப்பிட்டு இருக்கிறோம். இது வந்து வங்காள மட்டி. உங்களோட இடத்துல மட்டி எப்படி இருக்கும், எப்படி டேஸ்டா இருக்குன்னு சொல்லுங்க. எங்க இடத்துல நல்லா டேஸ்டா இருக்கும்.
கிளிமீன் கிளிமீன்.
மீன் சாப்பிடுவாங்க.
உங்களோட இடத்துல எப்படி இருக்கு மட்டி பாருங்க.
மீனா
ரைட், இங்க பாத்தீங்கன்னு சொன்னா மீன் நல்லா கொதி கொதிச்சுட்டு இருக்கு.
போத்தல போயிறாங்க.
பாத்தீங்கன்னு சொன்னா எல்லாம் நல்லா
டேய் கரையா போறா, கரையா போறா.
அதான் கிண்ட சொன்னேன்.
அவிப்பட்டுட்டு.
அப்புறம் அநியாயம் கிண்ட வேணாம்.
ரைட், ம்
கீறி எடுங்க.
ஆ நான் கிளி
எங்க ஊர்ல இந்த கீழி மீன் நல்லா இருக்கும். உங்க ஊர்ல எப்படி இருக்கும்னு நீங்க கமெண்ட் பண்ணி விடுங்க.
நீங்க சொல்லு, கடல் தண்ணியிலே அவிச்சு சாப்பிடுறோம்னு சொல்லு.
இது கடல்லே பிடிச்சி கடல் தண்ணியிலே அவிச்சு சாப்பிடுறோம்.
கடல் தண்ணி கொண்டாங்க விஜய்.
இறால பாருங்க எப்படி இருக்குன்னு.
இஷோ
விடுங்களேன்.
எங்கடா அந்த கழுத்து மீனை?
பார்த்தா பார்த்தா பொறுமை எடுக்க மூணு எடுத்தான்.
நான் கழுத்து மீன் கழுத்து மீன் நல்லா அவிஞ்சிட்டு பாருங்க.
சுட சுட ஏ ஃபேஸ்புக்ல அந்த இது போடுறானே,
அதான் டேஸ்ட் பண்ணி பாப்போம் அடுத்ததா கழுத்து மீன் எப்படி இருக்குன்னு சொல்லி.
பிச்சு விழுந்துருக்கு. அவிச்சு மீன் வாயில பிடிச்சா பிச்சு விழுந்துருக்கு.
கொதிக்கிற எண்ணெயில கையை விட்டு வடையை எடுக்கிறான். அப்படியே கொதிக்க கொதிக்க வடையை கையில எடுக்கிறான்டா அவன் பாட்டுக்கு.
பிஞ்சு தானே வருது.
ஆனா பிஞ்சு விழுந்துடணும். பாத்தீங்கன்னு சொன்னா இறால் இறால் சாப்பிடலாம்,
அதனால தனியா கட் பண்ணி போடுங்க.
நல்ல டேஸ்டா இருக்கு இறால்.
அந்த வீடியோ போட போட
அடுத்த மீன் சாப்பிட போறோம்.
என்ன கீழி மீன்
இதான் எங்க ஊர்ல பிடிச்ச கிளி மீன்.
மனுஷனை சாப்பிட்ற மீன்.
ஆ இல்ல, இப்ப கொஞ்சம் தண்ணியை குறைச்சா என்ன?
துணியும் குறைக்குது.
இல்லடா, நல்லா சொல்றேன். இல்ல, தண்ணியை குறைச்சா அடுப்புல வச்சு விட வேண்டியதுதான்.
மீன் சாப்பிடுறோம். மீன் நல்லா இருக்கு.
நீ குறைக்கல.
இல்ல இல்ல, தண்ணிண்டா எடுக்கிறதுக்கு ஈஸியா இருக்கு. அதுக்காக என்ன சொல்றது?
சரியா சரியா சரியா
இது அப்படியே கோப்பையில வைக்கணும்.
ரைட் சரியா.
இது பெருசா இருக்கா பெருசா இருக்கா நாங்க அப்படியே அப்படியே கோப்பையில
இதான் எங்கட பெரிய மீன் பாறை. பாத்தீங்கன்னு சொன்னா இதுல வச்சுக்கிறோம். இந்த தோலை உரிச்சு போட்டு
அப்படி தின்ன வேண்டியா?
இதை எடுத்து
அப்படி தின்ன வேண்டியா?
அப்படியே சாப்பிட முடியா. நல்ல டேஸ்டா இருக்கு. நீங்க என்ன செய்யணும்னு சொன்னா இதுக்கு கொஞ்சம் தேசி புளி விட்டு வெங்காயம் வச்சு சாப்பிடுவீங்கன்னு சொன்னா இன்னும் டேஸ்டா இருக்கும்.
பச்சைமிளகா
பச்சை மிளகாய் சேர்த்துக்கணும் சேர்த்துக்கணும்னு சொன்னா இன்னும் நல்லா இருக்கும்.
அவரு காணும் நினைக்கிறேன். இங்க மச்சான் கொடுங்க.
ரைட், இது எல்லாரும் கொடுக்கணும். அதில் அப்படியே கொடுத்துட்டேன்.
அந்த கரண்டி தான்
ஆனா சிலது அதோட நல்லா இருந்திருக்கும்.
இதை பார்த்தீங்கன்னு சொன்னா பாறை மீன்ற தலை தலைக்குள்ள இப்படிதான் இருக்கும்.
எழுதுறான்
இதுதான் சாப்பிட போறோம் பாருங்க.
உங்களாட லெவல்ல இருந்து என்ன
செம்ம டேஸ்டா இருக்கு.
குடுக்கையா?
ஒரு
உங்களோட லைஃப்ல வந்து இப்படி ஒரு விஷயத்தை அனுபவிச்சு பாருங்க, எவ்வளவு செம்மையா இருக்கும்னு சொல்லி.
இது என்ன அடுப்புல வைக்கிறான்? தட்டி விடு. இந்த தந்தா
ஆஹ் விடியப்புறம்
என்ன அங்கால வைங்களேன்.
நாலு மணி.
இந்த நாலு மணிக்கு இந்த மீன் அவிச்சு சாப்பிட்ற எவ்வளோ டேஸ்டா இருக்கு.
தட்டியா
உங்களோட லைஃப்ல இப்படி ஒரு நாளை அனுபவிச்சு பாருங்க, செம்மையா இருக்கும்.
அது நாங்க பேசாத பெருநாள் அண்டுமா இன்றைக்கு.
ஆனா தலை வரலைன்னா தரதுலே ஆகிரும் ஒண்ணு.
போனா வராது அதையும் சொல்லு. சொல்லு சாப்பிடு.
என்ன
அந்த என்ன
மீன் தரேன்.
இது வந்து நண்டு
வா இல்ல வா.
நல்லா சுடுது. பாத்தீங்கன்னு சொன்னா இறால் சாப்பிட போறேன்.
டேய்
இறால் செம்ம டேஸ்டா இருக்கு.
தண்ணி விட்டு
ஓகே ஓகே.
பாத்தீங்கன்னு சொன்னா மீன் செம்ம டேஸ்டா இருக்கு.
தண்ணி கொட்டுறாக்கா?
என்ன படுதுடா இது
இது பாத்தீங்கன்னு சொன்னா நண்டு
தண்ணியை கொட்டுறா.
இதெல்லாம்
சுடு.
படுது கரண்டி இப்படி இப்படிக்கே வருது.
அடுப்பு முந்துறாங்களா? அடுப்புல சாமான் கிடையாது, நெருப்பு தரும். அந்த ஏய் அந்த சிரட்டை எடுத்து வச்சு வச்சு நெருப்பு
இல்ல இல்ல, அடுப்பு அப்படியே கிடக்கட்டும். சரி, அது ஓகே.
நண்டை உடைச்சிட்டோம்.
இல்ல இல்ல, அப்படியே கிடக்கட்டும்.
இது நண்டு கொழுப்பு.
தண்ணி உள்ள வைக்காதே.
நல்லா இருக்கும். ஓ டேய்,
தண்ணி இல்ல.
அடுப்பு வேலை முடிஞ்சானே திருட்டே வை, பத்தின்னு இருக்கட்டும். எங்க ஐட்டம் கிடக்கு இதுல பார்ப்போம்.
பாத்தீங்கன்னு சொன்னா நல்லா சூடா இருக்கு,
புத்தகம் வச்சிருக்கோம். புத்தகம் இருக்கா? ஓ, கிடைக்கலையே.
நல்ல டேஸ்டா இருக்கு.
எடுத்து கொடு.
எப்படியா?
எடுத்து கொத்தோடையா எடுத்து
ஆமா.
வச்சுட்டு
சிரட்டை எடுத்து கழுவி சிரட்டை எல்லாம்
மீன்
சோறு.
செம்ம டேஸ்டா இருக்கு. உங்களுக்கு இப்படி ஒரு அனுபவம் நீங்க உங்களோட வாழ்க்கையில அனுபவிச்சிருந்தீங்கன்னு சொன்னா எங்களுக்கு கமெண்ட் பண்ணி விடுங்க.
வாய்ப்பில்லை.
நண்டு
பேச்சாலே பாக்கலாம்.
விடியப்புறம் நாலு மணிக்கு இந்த நண்டு சாப்பிடுறது எவ்வளவு டேஸ்டா இருக்குன்னு எங்களோட வந்து சாப்பிட்டு பாருங்க இன்னொரு நாளைக்கு.
ஆ சோறு வேணும்.
எனக்கு கரண்டி வேணும்.
ரைட் நண்பர்களே, இந்த வீடியோ இதோட முடிச்சு கொள்றோம். இன்னொரு வீடியோல சந்திப்போம். ஆஹ் எல்லாருக்கும் நன்றி. இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றி. இந்த வீடியோ பார்க்குற எல்லாரும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க, மத்தாக்கள் பார்க்கட்டும். இந்த விடியப்புறத்துல இந்த கடற்கரை வாழ்க்கை வந்து எப்படி
அதாவது
கரண்டியா?
இருக்குன்னு சொல்லி அனுபவிச்சாக்களுக்கு தெரியும், அனுபவிக்காத ஆட்களுக்கு எப்படி இருக்கணும்ன்றதை நீங்க இந்த வீடியோ ஷேர் பண்றது மூலம் தெரிஞ்சு கொள்ளலாம். எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கிறார்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க.
நம்ம ஒரு ஒருத்தர் கொடுக்கலாம்.
நன்றி.